விருச்சிகம் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது. நிறைய பேர் சொல்லும்போது என்னம்மா பழசையே சொல்கிறீங்க, ஏதான ஒன்று புதுசாக சொல்லுங்கம்மா. உங்களுக்கு எல்லாமே புதுசு, தொட்டது துலங்கும் பொன்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வாழ்வின் அடித்தட்டில் இருந்தம்மா எங்களுக்கு மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
காலம் கிடைக்குமான்
ஆன்மீக பயணங்கள் ஒரு சிலர்லாம் இப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா வெளியூருக்கே போயிடுவீங்க. ஃப்ளைட் ஏறி வந்து ஆன்மீக பயணம், கடல் தாண்டி ஆன்மீக 4 வரியை நித்தமும் 9 முறை சொல்லக்கூடிய விருச்சிகம் வளமையையும் வீறு கொண்டும் எழுன்னு சொல்லலாம்.
பயணம்.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச்சிறப்பான பதிவு. 2026 எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக 26 எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 26ல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, 2031 வரைக்கும் 2031ஆம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழல்ல தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் 2க்கு மேலே நம்மளுக்கு பிரளய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம், அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா, அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு, ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த 2026 வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 26 விருச்சிகம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விருச்சிகம் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது. நிறைய பேர் சொல்லும்போது என்னம்மா பழசையே சொல்றீங்க, ஏதான ஒன்று புதுசாக சொல்லுங்கம்மா. உங்களுக்கு எல்லாமே புதுசு, தொட்டது துலங்கும் பொற்காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படியே ஜூன் வரைக்கும் பொறுமையாக கடந்து வந்துடணும். வண்டி வாகனங்களை பயணம், இரவு நேர பயணம், கடன்களில் கொஞ்சம் கவனம், வாய் வார்த்தையில் கவனம், வீட்டில் அவங்கள கண்காணிக்கிறேன் இவங்கள கண்காணிக்கிறேன் போய் ஆராய்ச்சி மனப்பான்மையை வச்சு நீங்கள் மாட்டி அசிங்க அவமானம் படக்கூடாது. ஏன்னா விருச்சிகம் அந்த வேலையெல்லாம் செய்யும். ஐயோ நான் வந்து அவங்க நல்லதுக்கு தான் நான் பார்த்தேன், அவங்க அப்படி போயிடக்கூடாது இப்படி போயிடக்கூடாது. நீங்கள் யார்?
உங்கள் வேலை என்னவோ உங்கள் ப்ரொசீஜர் என்னவோ நீங்கள் பாருங்கள். அடுத்தவங்களை போய் ஓவராக வந்து கேர் எடுக்கிறேன், ஓவராக வந்து நான் அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை மட்டும் குறைத்து கொள்ளுங்க. நிறைய வந்து இஎம்ஐ வாங்கிட்டோமா, இஎம்ஐ வாங்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு, ரொம்ப வந்து கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், நிறைய வந்து உறவுகள் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரிகளிடையே ஒரு நல்ல இணக்கம் கிடையாது, ஒரு அக்கம் பக்கத்துல இருந்து இல்லை ஒரு தொழில் செய்கிற இடங்கள்ல இருந்து யார் எப்போ எங்களை போட்டு கொடுப்பானு தெரியல, வேலை பளு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேலை பளுவாக இருக்குது. நான் வந்து எதேச்சியாக வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு தான் ஒரு ஜிம்முக்கு போனால் அங்கே போய் என் ஸ்கால் கிட்டாகி என் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, நீங்கள் நடக்க முடியாமல் நான் தேவையில்லாமல் ஒரு 3 மாதம் பெட் ரெஸ்ட் எடுத்தேன் இப்படின்னு எதெல்லாம் இவங்க ஆக்கப்பூர்வமாக செய்ய போனாங்களோ அதையெல்லாம் பண்ண போய் இவங்க வாழ்க்கையே ஆஃப் ஆச்சு அப்படின்லாம். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே ஒரு போராட்டமான வாழ்க்கை, ஆர்கியூமெண்ட்லேயே போதுமா, புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் நான் வேணுன்றாங்க, ஆனால் நான் சொன்னால் எதையும் எங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்த்தரப்பு கேட்க மாட்டுது இப்படின்னு ஆண் பெண் மாறி மாறி குற்றம் சாட்டி கொள்வது. அதே போல் உங்களுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள்லாம் பழுதறிஞ்சிருக்கு, வேற மாத்திரான் பார்த்தா கூட அதுக்கும் எனக்கு வந்து வாய்ப்பு ஏற்படலைன்னு அப்படின்னு குமுறி கொண்டிருந்த விருச்சகத்திற்கு இந்த 26 அதுவும் உங்களுக்கு வந்து அமையக்கூடிய இடம் பாக்கிய குருவாக வந்து அமருகிறார் சரராசியில் அப்படின்னு சொல்லலாம். சரராசினாலே பெருக்கமா உங்களுக்கு கொடுத்துட போறார். உச்சமடைந்த நிலையில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அருமையான அற்புதமான அட்டகாசமான பலன்களை கொடுக்க போகிறார். நல்லா கான்டாக்ட்ஸ் கிடைச்சிரும், நல்லா வந்து ஒரு வருமானம் கிடைச்சிரும், நல்ல ஒரு பேச்சால தான் மாட்டிக்க Viruchigam. அந்த பேச்சே வந்து இப்போ ரொம்ப அழகாக பேசும். சார் இன்னும் கொஞ்சம் கூட 2 வார்த்தை பேசுங்க சார், காதில் அப்படியே தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குது அப்படின்னு. நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, ஒரு இதில் வந்து ஒரு ஹெச்ஆராக இருக்கிறீங்க, ஒரு வழி நடத்துறீங்க, ஒரு வழிகாட்டியாக இருக்கிறீங்க, ஒரு ஸ்பீச்சாளராக இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கிறீங்க. நல்ல ஒரு உங்களுக்காக ஒரு கூட்டம் கூடுவதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேர்ப்புகள் கிடைப்பதும் ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். இறைவன் உங்கள் பக்கத்திலே வந்து உட்கார்ந்துட்டாரு. எத்தனை வழிபாடு பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர்லாம் அந்த விருச்சகத்தில் இருக்கிற ஆண்கள்லாம் பெண்களை விட ரொம்ப சாமியை கும்பிட்றவங்களாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவாங்க, எல்லா விரதங்களும் கடைபிடிப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய ஒரு சில குருமார்களே அப்படி இருந்திருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். நான் அந்த மாதிரி அப்படி வழிபட்ட உங்களை அதுக்கு தான் சொல்கிறது, இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டா வழிபாடு பண்ண எனக்கு வந்து எந்த பலனுமே கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இந்த மாதிரியான நேரங்கள் வரும்பொழுது உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிள்ளி கொடுக்காது, அள்ளி அப்படியே மழையாக பொழிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. 4இல் ராகு இருந்து 10இல் கேது இருந்து கொடுத்த தொந்தரவால் நிறைய மனவேதனையும் மன உளைச்சலும் மனக்குழப்பமும் குடும்பத்தில் பிரிவினையும் வண்டி வாகனங்களில் வந்து ஒரு விபத்தும் ஒரு சுக குறைவின்மையும் சுக சௌகரியமே இல்லாமல் தூங்கி நாளாச்சுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனைத்து விதமான நன்மைகளும் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒரு ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் முதல் வரணும்னா அப்போ பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ சிறு துளி பெருவலன் மாதிரி நீங்கள் எப்பயோ சேமித்து வச்ச பிஎஃப், ப்ராவிடென்ட் எல்லாமே உங்களுக்கு வருவதும், நல்ல குருமார்களுடைய ஆலோசனை, அவங்களுடைய அனுகிரகம், அவங்களை சந்திப்பது, அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, தந்தை வழி உறவால் உங்களுக்கு வந்து கிடைப்பது, இப்போ வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் முன்னோர்களே வந்து பிறப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். முன்னோர்களின் ஆசி நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு வயதெல்லாம் எடுக்கிறீங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் 40 வயதை கடந்தவங்களாம் இப்போ வந்து பிள்ளைய பெற்றுக்க போறீங்க. அது ஆண் மகவாக இருக்க போகுது. உங்களுடைய 3 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தால் உங்க தாத்தா கொள்ளு தாத்தாலாம் வந்து பிறக்க போறாங்க. ஆச்சரியத்துல உங்களுக்கு சந்தோஷம் அதிகப்படியாக ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வாழ்வின் அடித்தட்டில் இருந்தம்மா எங்களுக்கு மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னவங்களுக்கு உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறு செயல்படக்கூடிய அருமையான நிகழ்வு. பிள்ளைகளை பற்றி ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள் நல்லா படிக்கிறது, பிள்ளைகளுடைய உடல்நிலை குறைபாடு. ஒரு சிலருக்குலாம் இந்த புத்திர தோஷம் இருக்கும் போதெல்லாம் புள்ள பிறக்காது, இல்லை பிள்ளைய கொடுத்துட்டு அதுக்கான ஒரு நோய் வந்து நீண்ட நாளாக கஷ்டப்படுவாங்க. இந்த ஸ்பெஷல் சைல்டாலாம் ஒரு சிலர்லாம் இருக்கிறது, இல்லை பிள்ளைங்களுக்கு வேற ஏதாவது ஒரு இதை கொடுத்துட்டு இந்த பாலரிஷ்ட தோஷம்லாம் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு ஒரு 11 வயசு வரைக்கும் என்னன்னே சொல்ல முடியாது, மாற்றி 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 ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க சூழல்லாம் இப்போ தீர்வது. குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு வைத்து விட்டு வரும் விருச்சகம் நான் வீறு கொண்டு எழுன்னு சொன்னோம் இல்லையா, வளமையை அதிகப்படியாக காணும். பெரும்பாலும் அவங்களுடைய குலதெய்வத்தை சுற்றி ஒரு நீர்நிலையோ ஒரு நீர் தொட்டியோ இல்லை ஒரு வாட்டர் டேங்கோ இந்த மாதிரி போகிற இடத்துல ஒரு நீர்நிலை கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு இப்போ ரொம்ப அருளாசியை வழங்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், அதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோமா இன்னும் எங்களுக்கு எதுவும் வரலன்றவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். அங்கேயே நாங்கள் வந்து ஒரு சிட்டிசன்மா எல்லாருக்கும் காசு வாங்கி தர்றோம், ஆனால் எங்களுக்கு பணன்றது வரலன்றவங்களுக்குலாம் நல்ல பாக்கியங்கள் இப்போ வந்து சேரும். திருமண வாழ்வு நீண்ட நாள் தடைப்பட்டோம், என்ன காரணத்தினால இந்த திருமண வாழ்க்கை எனக்கு அமையலன்னு தெரியல, நிறைய பிரச்சனை அப்படின்றவங்க நல்ல திருமணத்தை கொடுப்பது பாக்கியம். மாணவராக இருக்கிறீங்க, நல்ல படிப்பு, ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, ரிலேஷன்ஷிப்பு, காதல் கை கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவர். பிரேக்கப்லாம் இப்போ வந்து டேக் ஆஃப் ஆகும் நான் சொல்லலாம். வீட்டில் வந்து பெற்றோருடைய சம்மதத்தோட அந்த மனங்கள் வந்து ஒன்று கூடுவது உங்களுக்கு எப்பவுமே நல்லா இருக்கு. கேது வந்து சேர்ந்தா கூட முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா ஒரு சில ராசியை சொல்லியிருக்கணும், நவம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஜரூரா கடங்கன்னு. ஆனால் உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப அமோகன் வந்து சொல்லியாச்சு. அடுத்து வரக்கூடிய ராகுவும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல தான் வரப்போகுது. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வந்து ஒரு தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் நீங்கள் வந்து புது புது யுக்திகளை வியாபாரமாக இருந்தாலும் நீங்கள் செய்வது, கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்ந்து கொடுப்பது, நீண்ட தூர ஆன்மீக பயணங்களை. ஒரு சிலர்லாம் இப்போல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா வெளியூருக்கே போயிடுவீங்க. ஃப்ளைட் ஏறி வந்து ஆன்மீக பயணம், கடல் தாண்டி ஆன்மீக பயணம், இல்லை நம்ம போவோம் இல்லையா, கைலாஷ் போகிறது, இந்த மாதிரி வடநாட்டு சைடு போகிறது, நம்ம இப்போ போய் இந்த ராமர் கோயிலை பார்க்கறது, காசி யாத்திரை பார்க்கறது, இப்படி போகக்கூடிய சூழலும் ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்போ விருச்சகத்துக்கு தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், ஆன்மீக பயணங்கள், உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் நிறைய மருத்துவ செலவு சொன்னீங்க இல்லையா, அந்த மருத்துவ செலவெல்லாம் நீங்கி எல்லாமே வரவு தான், இனி இல்லை செலவு. விருச்சிகம் வந்து சொல்ல வேண்டிய தாரக மந்திரம் இந்த வருடம் முழுதும் அப்படின்னா ஓம் பாலசுப்ரமணியனே போற்றி. முருகனுடைய திருநாமத்தை சொல்லணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த 4 வரியை நித்தமும் 9 முறை சொல்லக்கூடிய விருச்சகம் வளமையையும் வீறு கொண்டு எழுன்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகனை டவுன்லோட் பண்ண வேண்டியது, வியாழந்தோறும் 3 நெய் தீபங்களை ஏற்ற வேண்டியது, மஞ்சத்திரி, பச்சைத்திரி, சகப்பு திரி மூணும் போட்டு ஏற்ற வேண்டியது. அந்த தீபத்தில் கல்கண்டு, பச்சை கற்பூரம், ஒரு சொட்டு தேன், ஒரு 3 கிராம்பு சேர்த்து ஏற்றக்கூடிய விருச்சகம் அளவற்ற ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணும். இதெல்லாம் வந்து ஸ்பெஷலாக என்னுடைய வாடிக்கையாளர்கள் சொல்கிறதெல்லாம் நம்ம Jothidar Yugam நேயர்களுக்கு நான் மனம் திறந்து சொல்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வழிபாடை பின்பற்றுங்க, கமெண்ட்ல கண்டிப்பாக போடுவீங்க. அனைத்து விதமான கிரகதோஷங்களையும் போக்கும். உங்களுக்கு நல்ல நேரமே இல்லை, ராகு கேது சனியே நடத்துது அப்படின்னாலும் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காண்பீர்கள். விருச்சக ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.